வணக்கம் பிரகாஷ். பொங்கல் பண்டிகையானது வருகிற 15ஆம் தேதி தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய நிலையில வந்து இருக்கு. அந்த நிலையில இங்க நம்ம கோயம்பேடு பொங்கல் சிறப்பு விற்பனையானது இங்க வந்து கரும்பு மற்றும் மஞ்சள் இது மாதிரியான பொங்கல் விற்பனைக்காக பொருட்களானது வைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 3 நாட்களில் இருந்தே இந்த பொங்கல் சிறப்பு சந்தையானது இங்கே வந்து அமைக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில நேற்று விட இன்னைக்கு வந்து இந்த பொங்கல் மற்றும் மஞ்சள் கொண்டு வரக்கூடிய வாகனங்களுடைய எண்ணிக்கையானது அதிக அளவில் இருக்கு. அதாவது தென் தமிழக பகுதிகளான தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் டெல்டா மாவட்டம் இந்த பகுதிகளிலேருந்து தான் இந்த கரும்பு, மஞ்சள் ஆகிய பொருட்கள் வந்து மக்களுக்காக எடுத்துட்டு வரப்படுது. இந்த சந்தையானது சாதா நாட்கள் ஆகிய மற்ற நாட்களில் வந்து இந்த சந்தை வந்து இருக்காது. இப்போ பொங்கலுக்காக இந்த சிறப்பு சந்தை அப்படின்னு பொங்கல் சிறப்பு சந்தை அப்படின்னு ஒரு பெயரின் மூலமாக வைக்கப்பட்டு இந்த வாகனங்களுக்கு தனி இடமானது ஒதுக்கப்பட்டு சென்னையை சுற்றியுள்ள புறநகர் மாவட்டங்கள் மற்றும் அருகில் உள்ள மாவட்டங்களில் உள்ள மக்கள் அவங்களுடைய விற்பனைக்காக, அதாவது மொத்த விற்பனைக்காக இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதாவது அவர்கள் வந்து கரும்பு கட்டுகளை வந்து 30 கட்டிலிருந்து 40 கட்டு வரை அவங்க தனி வண்டியின் மூலம் இந்த கரும்பு மற்றும் மஞ்சள் ஆகியவற்றை வாங்கிட்டு போகக்கூடிய நிலையானது இருக்கு. தொடர்ந்து இங்கே விற்கக்கூடிய விற்பனையாளர்கள்ட்டையும் இங்கே விற்கக்கூடிய பொதுமக்கள்கிட்டையும் கேள்விப்பட்டதில் பொங்கல் பண்டிகை போன வருடத்தை விட இந்த வருடம் வந்து கரும்புகளோட விற்பனையில் வந்து விலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. போன வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் வந்து அதிகமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்கள்ட்ட கேட்போம், இந்த பொங்கல் கரும்புகளுடைய விலை நிலவரம் மற்றும் மக்களுடைய வரத்துக்களை பற்றி கேட்போம். வணக்கம். நேற்றை விட இன்றைக்கு பொங்கல் விற்பனையானது, கரும்பு விற்பனையானது எப்படி இருக்கு? மக்கள் எந்த அளவுக்கு பொங்கல் கரும்புகளை வந்து வாங்குறதுக்கு தயாராக இருக்காங்க?
நேற்று என்னன்னா, நேற்று வந்து ஒரு 20 வண்டி தான் இருந்தது. 20 வண்டி இருந்ததால் நேற்று வந்து கட்டுங்கள்லாம் விலை ஜாஸ்தி விற்றுது. இன்றைக்கி வந்து நேற்றுங்கிறதோட நேற்று நைட்டு இல்லை, நேற்று நைட்டு அதிக வண்டிங்க வந்துச்சு. அதாவது இங்கேருந்து இப்போ சுற்றி பார்த்தா ஃபுல்லாக கரும்பு வண்டியாக இருக்கும். அதனால் இப்போ விலை வந்து டவுன் ஆச்சு. அதனால் விவசாயிக்கும் கஷ்டம், மற்ற வியாபாரிங்களுக்கும் கஷ்டம். நேற்று விலை அதிகமாக வாங்கிட்டு போனாங்க, இன்றைக்கி விலை கம்மி கிடைக்கிது. சில அதுவும் இல்லாமல் இப்போ ஒரு வண்டி விற்றா அதில் லாபம் கிடைக்கும். அந்த வண்டி விற்கலன்னா அது அப்படியே சக்கராளிக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் கரும்பு வந்து எப்படின்னா நம்ம விலை கம்மியும் விற்க முடியல, விலை ஜாஸ்தி விற்க முடியல. வாங்குற வியாபாரிங்களுக்கும் விலை கம்மி கிடைக்க மாட்டுது. அவங்க எடுத்துகிட்டு போனால் தான் அவங்க 10 ரூபா சம்பாதிக்க முடியும். அதனால் இங்கே கரும்பு இப்போ வந்து நேற்று வந்த வரைக்கும் எல்லா வண்டியும் காலியாச்சு. திருப்பி இப்போ புதுசாக வந்ததால் கரும்புங்கள்லாம் விற்காம கொஞ்சம் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க எல்லாமே. அப்புறம் மற்றபடி டிராஃபிக் அதிகமாக இருக்குது.
இன்னும் பொங்கலுக்கு ஒரு நாள் தான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில பொங்கலுடைய உச்சபட்ச விற்பனையானது என்னைக்கு இருக்கும்?
நாளைக்கு ஒரே நாள், நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கரும்பு கூட விற்க முடியாது. திங்கக்கிழமையிலேருந்து ஒரு கரும்பு கூட விற்கவே விற்காது. அதாவது சில வியாபாரிங்க வரவே மாட்டாங்க கரும்பு பக்கத்தில். அப்படியே பழம் வாங்கிட்டு போய்டுவாங்க, காய்கறி வாங்கிட்டு போய்டுவாங்க, பூ வாங்கிட்டு போய்டுவாங்க. கரும்புங்கிற ஒரு சைடே வர மாட்டாங்க. நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் வியாபாரம் இருக்கும். அதுக்கப்புறம் வியாபாரமே இருக்காது. கரும்போட வியாபாரம் ஃபினிஷ்.
இன்னைய நிலவரப்படி கரும்புடைய விலை என்ன விலையில விற்கிது?
இன்னும் நிலவரம் எப்படின்னா 500 ரூபா, 500 ரூபா ஹையஸ்ட் ரேட் விற்கிறாங்க. சில பேர் கரும்பு காஞ்சி தோகை காஞ்சிருந்தால் 400 ரூபா, 350 ரூபா அந்த ரேஞ்சில் விற்பாங்க, அவ்வளோதான்.
கரும்புடைய விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து மஞ்சள் மற்றும் இஞ்சி கொத்து, அதாவது பொங்கல் பானைகளுக்கு கட்டக்கூடிய அந்த மஞ்சளுடைய நிலவரத்தை பற்றி கேட்போம். வணக்கம், இந்த மஞ்சள் கொத்தெல்லாம் எங்கேருந்து வந்திருக்கு, அதோடைய விலை நிலவரம் எப்படி இருக்கு?
விலை நிலவரம்லாம் நார்மலாக தான் இருக்குது. இப்போது நேற்று கொஞ்சம் கம்மியாயிடுச்சு போட்டு. ஃபஸ்ட்டு வந்து 100 ரூபா 90 ரூபா விற்றாங்க ஒரு கட்டு. 100 ரூபா 90 ரூபா விற்றாங்க. இப்போ என்னென்னா 70 ரூபா 60 ரூபா தான் போகுது கட்டு. அதுவும் வாங்கிட்டு வந்து விற்கிறவங்க கொஞ்சம் லாபமாக அதிகமாக பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நஷ்டமாக தான் போகுது எல்லாருக்கும் போட்டு.
இந்த மஞ்சள்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வரீங்க, எந்த ஊர்லேருந்து வருது, எடுக்கிற விலையை விட விற்பனை விலை வந்து எந்த அளவுக்கு லாபமாக இருக்குது?
எடுக்கிற விலை கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் 30 ரூபா 40 ரூபா எக்ஸ்ட்ரா வந்து லாபமாக கிடைக்குமே தவிர நாளைக்கு தான் பார்க்க முடியும் அதோட உச்சபட்ச ரேட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இது வந்து சென்னையிலேருந்து புறநகர் மாவட்டங்கள்லேருந்து தங்களுடைய மொத்தமாக விற்கிறதுக்காக மக்கள் வந்து வாங்குறாங்க. அவங்களுக்கு குறைச்ச விலையில கொடுக்குறீங்களா?
குறைச்ச விலை கொடுக்கும். ஆனால் வந்து அதிகமாக பெரிய வியாபாரி வராத காரணத்தால் சின்ன வியாபாரிங்க அதிகமாக வாங்குறாங்க போட்டு. இப்போது சில்லறை வியாபாரி தான் அதிகமாக வராங்க போட்டு.
மொத்த வியாபாரிகள் அதிகமாக இந்த கோயம்பேடு சந்தைக்கு வரவில்லை எனவும், அது மட்டும் இல்லாமல் நேற்று அதுக்கு முன்தினத்தை ஒப்பிடும்போது இன்று வாகனங்கள் மற்றும் கரும்புகளுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கிறதுனால பெருமளவில் விற்பனை இல்லை அப்படின்னும், இன்னும் ஒரு நாள் இருக்கிறதுனால நாளை வரையும் நம்ம வந்து காத்திருக்கலாம் பொங்கலுடைய விற்பனைக்காக அப்படிங்கிற மாதிரியும் இங்கே உள்ள விற்பனையாளர்கள் சொல்கிறாங்க. மக்களுமே பார்த்த வரையில் குறைந்தபட்சமாக தான் வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் நாளை ஒரு நாள் இருக்கிற காரணத்தினால நாளைக்கு பொங்கல் கரும்புகள் மற்றும் மஞ்சள் இதை மாதிரியான பொருட்களுடைய விற்பனை வந்து அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு இங்கே உள்ள மக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஒளிப்பதிவாளர் சரத்குமாருடன் செய்தியாளர் வீரகுமார், News7 Tamil.
Chennai Koyambedu சிறப்பு சந்தையிலிருந்து நேரடியாக கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னை கோயம்பேடு பூச்சந்தை.
திருவிழாவானது.